ஆண்டிப்பட்டியில் உள்ள நன்மை தருவார் திருத்தல ஐயப்ப சுவாமி ஆலய உற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் நாற்பத்தி ஒன்பது அடி உயரம் உள்ள சர்வ சக்தி மாகாளியம்மன் சுவாமி எழுந்தருளி உள்ள நன்மை தருவார்கள் ஐயப்ப சுவாமி ஆலய மார்கழி உற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவை முன்னிட்டு இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் டாக்டர் எஸ் பி எம் செல்வம் தலைமையில் கோவில் அறங்காவலர் டாக்டர் முத்து வன்னியம் முன்னிலையில் கொடியேற்ற வைபவம் நடைபெற்றது. அதனை முன்னிட்டு மாகாளியம்மன் கோவில் முன்புறம் கொடியேற்றத்திற்கான பூஜைகள் நடைபெற்றது. தீப ஆராதனை காட்டப்பட்டு கொடிமரத்தில் கொடி கட்டப்பட்டு இந்து சாஸ்திர முறைப்படி கொடியேற்றத்துடன் நடைபெற்றது. தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நடைபெறும் இந்து திருவிழாவில் இருபத்தி ஏழாம் தேதி ஐயப்ப சுவாமி அம்பாள் பவானி ஊர்வலமும், அதனைத் தொடர்ந்து ஆண்டிப்பட்டியிலிருந்து அம்மன் கிரகம் முளைப்பாரி ஊர்வலத்துடன் எடுத்து வரப்பட உள்ளது. தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி அக்னி சட்டி ஊர்வலமும், அதனைத் தொடர்ந்து குரு பகவான் குபேர ஹோமமும், அதனையடுத்து சர்வசக்தி மாகாளி அம்மனுக்கு நூத்தி எட்டு குடம் பாலாபிஷேகம் மற்றும் பூச்சொரிதல் விழா நடைபெற உள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் இக்கோவிலில் தங்கியிருந்து பூஜை செய்து வழிபட்டு செல்வது வழக்கம். அதனால் மாவட்டத்தில் உள்ள அனைத்து உபயதாரர்களும் ஐயப்ப பக்தர்களுக்கு வேண்டிய பல்வேறு அன்னதானம் உள்ளிட்ட தேவைகளை செய்து வருகிறார்கள். பிரசித்தி பெற்ற இந்த கோவில் உற்சவ விழாவில் கொடியேற்றத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் கோவிலில் உள்ள இருபத்தி ஒரு பரிவார தெய்வங்களுக்கும் அர்ச்சனை ஆராதனைகள் நடைபெற்றது.
அப்படியே எல்லாருமே கை வச்சு சாமி எப்படி இருக்கட்டுமா? திருப்பி சரி, கரெக்டா இருக்கு சாமி, அப்படியே இருக்கட்டும்.
அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி சுவாமியே ஓம் சாமியே கன்னிமூல கணபதி பகவானே காந்தமல ஜோதியே.